ஆசையும் புலம்பலும் இல்லாத வாழ்க்கை. கடவுளுக்கு பிறப்போ இறப்போ இல்லாதது போல் ஆத்மாவாகிய நமக்கும் பிறப்போ இறப்போ இல்லை. நீங்கள் நித்தியமானவர்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளும்போது நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவீர்கள் இல்லையா? நிச்சயம் மகிழ்ச்சி அடைவீர்கள். இவ்வாறாக பிரம்ம உணர்வை பெறும்போது, அதாவது ஆன்மீக உணர்வை பெறும்போது, அங்கு இச்சைகளோ ஏக்கங்களோ இருப்பதில்லை. உலகம் முழுவதும் இச்சைகளும் புலம்பல்களும் நிறைந்து காணப்படுகின்றது. நீங்கள் ஐரோப்பியர்களைப் போலவும் அமெரிக்கர்களைப் போலவும் வாழ தீவிரமாக முயற்சிக்கிறீர்கள். ஆனால் ஐரோப்பியர்களோ தங்கள் சாம்ராஜ்யங்களை இழந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு சாரார் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மற்றொரு சாரார் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக பௌதிக வாழ்வு என்பது ஆசைகள் மற்றும் புலம்பல்களின் கலவையே. நம்மிடம் இல்லாதனவற்றிற்காக நாம் ஆசைப்படுகிறோம். இழந்து விட்டதை எண்ணி புலம்புகிறோம். இதுவே நமது பௌதிக வாழ்வு. ஆனால் நாம் பரபிரம்மனான பரம புருஷ பகவானின் இணைபிரியா அம்சம் என்பதை உணர்ந்தால், அதாவது நாம் பிரம்மன் என்பதை உணர்ந்தால், அப்போது நாம் இச்சைகளையும் புலம்பல்களையும் கடந்தவர்கள் ஆவோம். ஹரே கிருஷ்ண. ஹரி நாம மகிமை. சைதன்ய மகாபிரபு ஒருமுறை குருஷேத்திரத்தில் விஸ்வாமித்திர ரிஷி அமர்ந்திருந்த பொழுது, இந்த பூமியில் பல தீர்த்த யாத்திரை ஸ்தலங்களின் பெயர்களை கேள்விப்பட்டு இருக்கின்றேன். ஆனால் அவைகளில் எதுவும் ஹரி நாம கீர்த்தனத்தின் மதிப்பில் கோடியில் ஒரு பங்குக்கு கூட ஈடாகாது என்று கூறினார். இது ஒரு முக்கியமான வாக்காகும். வெவ்வேறு விதமான பல பல தீர்த்த யாத்திரை ஸ்தலங்கள் ஹரி நாம கீர்த்தனையில் கோடியில் ஒரு பங்குக்கு ஈடாகாது. விஸ்வாமித்திர சம்ஹிதா. உண்மையான பிரச்சனைகளை அணுகுவோம். நான் யார்? கடவுள் யார்? பௌதிக உலகம் என்பது யாது? நாம் ஏன் இங்கு வந்தோம்? நாம் ஏன் இந்த அளவு மனக்கிலேசங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கின்றோம்? நாம் ஏன் இறக்க வேண்டியுள்ளது? போன்ற கேள்விகளுக்கான விடையை பெறுவோம். உண்மையில் நாம் யாரும் இறக்க விரும்புவதில்லை, ஆனால் இறப்பு வருகிறது. நாம் யாரும் வயோதிகனாக விரும்புவதில்லை, ஆனால் வயோதிகம் வருகிறது. யாரும் வியாதிகளால் துன்பப்பட விரும்புவதில்லை, ஆனால் கண்டிப்பாக நோய் வருகிறது. இவையே மனித வாழ்வின் உண்மையான பிரச்சனைகள். நவீன நாகரிகமானது உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு, தற்காப்பு ஆகியவற்றை விருத்தி செய்து கொள்ள முயல்கிறது. ஆனால் இவை உண்மையான பிரச்சனைகள் அல்ல. ஒரு மனிதன் உறங்குகிறான், நாயும் உறங்குகிறது. அருமையான இடத்தில் தங்குவதால் மட்டும் ஒருவன் அதிக முன்னேற்றம் அடைந்தவனாக ஆகிவிட முடியாது. செய்யப்படும் செயலில் எந்த மாற்றமும் இல்லையே. மனிதன் தன் தற்காப்பிற்காக அணு ஆயுதங்களை கண்டுபிடித்துள்ளான். ஆனால் நாய்கூட பற்களையும் கூரிய வளைந்த நகங்களையும் கொண்டுள்ளது. மனிதனிடம் அணுகுண்டு இருப்பதால் அவன் எல்லா உலகத்தையும் அல்லது எல்லா பிரபஞ்சங்களையும் வெற்றி கொள்ள முடியும் என்று கூற முடியாது. அது சாத்தியமில்லை. மனிதன் தற்காப்பிற்காக விரிவான வழிமுறைகளை கொண்டிருந்தாலும், உண்பதற்கு, உறங்குவதற்கு, இனச்சேர்க்கைக்கு என ஆடம்பரமான வழிமுறைகளை கொண்டிருந்தாலும், அஃது அவனை முன்னேறியவனாக மாற்ற முடியாது.
அவனுடைய முன்னேற்றத்தை பகட்டான மிருக வாழ்க்கை என்று கூறலாம், அவ்வளவே. உண்மையான முன்னேற்றம் கடவுளை தெரிந்து கொள்வதே. கடவுளைப் பற்றிய ஞானத்தில் நாம் பின்தங்கியிருந்தால் நாம் முன்னேறியவர்கள் அல்ல. பல மூடர்கள் கடவுள் இருப்பதை மறுக்கின்றனர், ஏனெனில் கடவுள் இல்லாவிடில் அவர்கள் தங்களுடைய பாவச் செயல்களை தொடர்ந்து செய்யலாம் என்று நினைக்கின்றனர். கடவுள் இல்லை என்று எண்ணுவது அவர்களுக்கு மிக அருமையானதாக தோன்றலாம். ஆனால் நாம் அவரது இருப்பை மறுப்பதால் மட்டும் கடவுள் இறந்துவிடப் போவதில்லை. கடவுள் இருக்கின்றார், அவரது அரசாங்க நிர்வாகமும் இருக்கின்றது. அவருடைய உத்தரவினால் சூரியன் உதிக்கின்றது, தண்ணீர் பாய்கிறது, சமுத்திரம் அலைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொன்றும் அவரது உத்தரவின்படியே செயல்படுகின்றன. எல்லாமே மிக அருமையான முறையில் செயல்படும்போது, கடவுள் இறந்துவிட்டதாக ஒருவர் எவ்வாறு எண்ண முடியும்? மக்கள் கடவுளை அறியாததால், கடவுள் இறந்துவிட்டார், கடவுள் இல்லை, கடவுளுக்கு உருவம் கிடையாது என்று கூறுகின்றனர். ஆனால் கடவுள் இருப்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், அதிலும் கிருஷ்ணர்தான் கடவுள் என்பதில் நம்பிக்கை கொள்கிறோம். எனவே நாங்கள் அவரை வழிபடுகின்றோம். இதுவே கிருஷ்ண உணர்வு முறை. இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வழங்கியவர் தெய்வத்திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர். லாஸ் ஏஞ்சல்ஸ், மே பதினெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு.